அடுத்த நாடகமாக
பேசும் பொற்சித்திரமே. திரு சசிகுமார் அவர்களின் இயக்கத்தில் பேசும் பொற்சித்திரமே.
படிச்சு முடிச்சுட்டு புக்ஸை டைம் டேபிள் பார்த்து எடுத்து வச்சுட்டு சாப்பிட வாப்பா, தூங்கலாம், டைம் ஆகுது.
அப்பா அந்த அப்புறம் சாப்பிடுறேனே.
நோ குட்டிமா, அப்பா வந்து சாப்பிட்டு தூங்க லேட் ஆகும். அம்மாக்கு நாளைக்கு ஆபீஸ்ல இன்ஸ்பெக்ஷன் இருக்கு, ஒர்க் இருக்கு. வாங்க இப்ப சாப்பிட்டு தூங்கலாம், லேட் ஆகும் சொன்னா கேளுங்க.
நான் உன்கிட்ட சொன்னேன்ல, எனக்கு அப்பா கிட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்குமா.
அப்படி என்ன குட்டிமா இம்பார்ட்டன்ட் ஒர்க்? அப்பா கிட்ட தான் சொல்லுவீங்களா? அம்மா கிட்ட சொல்லக்கூடாதா?
ஒன்லி டு அப்பா.
ஒன்லி டு அப்பா. சரி சரி, அம்மா டின்னர் ரெடி பண்றேன்.
அம்மா அம்மா, அப்பா ஏமா இவ்வளோ கஷ்டப்படுறாரு? ஆபீஸ்ல இருந்து லேட்டா வராரு, வீட்டுக்கு வந்து வேலை பார்க்கறாரு.
குட்டிமா, அது கஷ்டம் இல்லடா கண்ணா, ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பு. ம், குட்டிமாவை நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்கணும்ல, பெரிய ஆளா ஆக்கணும்ல. ரெண்டு நாள் முன்னாடி புதுசா வாங்கின கார்ல பீச் எல்லாம் சுத்தி பார்த்தோம்ல, எவ்ளோ சந்தோஷமா இருந்தது. கொஞ்சம் கஷ்டப்பட்டாதான் குட்டிமா நிறைய சந்தோஷமா இருக்க முடியும், புரிஞ்சுதா? சரி, அம்மா டின்னர் எடுத்து வைக்கிறேன், அப்பா வந்தா சொல்லுங்க. ஓகே? கார் சத்தம் கேக்குது, அப்பா வந்தாச்சா பாருங்க.
ஐ அப்பா.
Okay sir, okay sir, நாளைக்கு சாயங்காலம் it will be ready. Ah sir, நான் இப்ப வீட்டுக்கு வந்துட்டேன் sir. Just now, just now. ஆமா, ஏன் நான் இப்ப வினோத் கிட்ட பேசுறேன். யா, நான் தேர்ட் மாடல்ல முடிக்க சொல்றேன் சார். இன்னைக்கு நைட் உட்காந்து முடிச்சிடலாம். நாளைக்கு சாயங்காலம் it will be ready. நாளைக்கு நான் வந்துட்டு மத்தியானம் ரெண்டரிங் பண்ணிட்டு ஒரு மணிக்குள்ள அனுப்பிச்சிடலாம். யா, நான் இப்போ வினோத் கிட்ட பேசுறேன் sir. That's my responsibility, please believe me. Okay sir, okay, thank you. I will see you tomorrow. Thank you. Good night sir. Okay. நான் கனடா போக நம்ம கழுத்தா இருக்கான்.
ஏன்பா ஆபீஸ்ல ரொம்ப பிரஷர் போடுறாங்களா? உங்க கலீக் ரவி இன்னுமா லீவ்ல இருந்து வரல? இந்தாங்க தண்ணி குடிங்க.
அப்பா அப்பா,
என்னம்மா?
டயர்டா இருக்கீங்களா?
ஹலோ. ஐயோ நல்லா போச்சியா? நானே உனக்கு கூப்பிடணும்னு நினைச்சேன். கொல்றாயா அவன். நீ கொஞ்சம் நைட்டு ஸ்டே பண்ணி அந்த தேர்ட் மாடல முடிச்சிடுறேம்மா. நாளைக்கு நான் வந்துடுறேன் பத்து மணிக்கு. ரெண்டரிங் பண்ணி பார்த்துட்டு ஒரு மணிக்குள்ள அனுப்பிச்சிடலாம். கொஞ்சம் எனக்கோசம் ஸ்டே பண்ணிமா, தயவு செய்து. சரியா? தேங்க்ஸ்மா. Good night. Good நைட்மா.
அப்பா, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்ப்பா.
அம்மா அப்பா, நான் வேலை இல்லைம்மா, டைமே இல்லை. என்ன நான் ஒரு கால் வேற பண்ணணும். நீ போய் சாப்பிட்டு தூங்க, என்ன போ.
குட்டிமா, அப்பா பிஸியா இருக்காங்கல்ல, வாங்க சாப்பிட்டு தூங்கலாம்.
ஹலோ.
காலையில உங்க இம்பார்ட்டன்ட் வர்க் பேசிக்கலாம்.
ஆ சார், ஆ நான் இப்போ வினோத் கிட்ட பேசிட்டேன் சார். ஆ நாளைக்கு அது ரெடி ஆயிடும் சார். நான் ஆஃபீஸ்ல நம்ம மீட் பண்ணலாம் பத்து மணிக்கு. அது ஒரு மணிக்கு அனுப்பிச்சு விட்டுடலாம் சார். Thank you sir.
மோகன், காலையில மூணு மணிக்கு தான் படுத்தீங்க, அதுக்குள்ள ஆபீஸ் கிளம்பி போறீங்க. போன் பண்ணி சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஆபீஸ்க்கு போலாம்ல. ஏன் இப்படி உடம்ப கெடுத்துக்கிறீங்க மோகன்?
சரி சரி ரத்னா, அமைதியா இரு ப்ளீஸ். காபி மட்டும் கொடு. பாரதி எங்க? Shit God.
நிதானமா இருங்க மோகன். இந்தாங்க காஃபியை பிடிங்க. பாரதி காலையிலேயே குளிச்சு ரெடி ஆயிட்டா, வெளியில தான் இருக்கா. நேத்துல இருந்து உங்ககிட்ட இம்பார்ட்டன்ட் ஒர்க் ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு இருக்கா. கொஞ்சம் என்னன்னு கேட்டுட்டு போங்க, சரியா?
சாரி ரத்னா, டைம் இல்ல, ப்ளீஸ்.
எப்ப பாரு அவசரம், என்ன அவசரமோ தெரியாது.
சாயங்காலம் வந்து பேசுறேன், தயவு செய்து புரிஞ்சுக்கோ. ஓகே? ஐயோ கடவுளே, பத்து மணிக்கு மீட்டிங் லேட் ஆகுது. இந்த காசாவை எங்க? பாரதி, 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 காரை திறந்து வச்சு உள்ளே என்ன பண்ணிட்டு இருக்க? Damn it, அறிவு இருக்கா உனக்கு? காசாவை நீ எடுத்த
அப்பா அப்பா இல்லப்பா.
என்ன இல்லப்பா இல்லப்பா, வர வர கொஞ்சம் கூட சென்ஸ் இல்லாம நடந்துக்கிற. போ, கெட் லாஸ்ட், சொன்னா கேளு, போ.
அப்பா அப்பா அப்பா.
ஐயோ, என் குழந்தை என்ன பண்ணிட்டீங்க?
கொஞ்சம் நிதானமா இருந்திருக்கணும் மோகன். குழந்தைங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம், உங்களுக்கு என்னன்னு அட்வைஸ் பண்றது? வலது கையோட ஆள்காட்டி விரலும் நடு விரலும் கிரஷ் ஆகி கொலாப்ஸ் ஆகிருக்கு. Fingers are so slender. It could be amended, but it may take years to become active.
சொல்லாதீங்க டாக்டர் அப்படிலாம்.
குறைஞ்சது ரெண்டு வருஷமாவது ஆகும் சரியாக.
மோகன், மோகன், டாக்டர் கிட்ட சொல்லி குழந்தை சரி பண்ண சொல்லுங்க மோகன்.
Ratna, please control yourself. உங்க நிலைமை எனக்கு புரியுது. பட் குழந்தைக்கு நீங்க தான் தைரியம் சொல்லணும். பாத்தீங்களா ராஜ்மோகன், உங்களோட கோபமும் வேகமும் பரபரப்பும் உங்களை எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்குன்னு. குழந்தை கை வச்சிருக்கிறத கூட பார்க்காம அப்படி என்ன அவசரத்துல சார் கார் கதவை அடிச்சு சாத்துனீங்க? நமக்கு இப்பெல்லாம் எல்லாமே வேகம், எல்லாமே பரபரப்பு, எல்லாமே எரிச்சல், அவசரம், அவசர அவசரமா ஓடுறோம். யாருக்காக ஓடுறோன்றதே மறந்துட்டு எதிர் திசையில ஓடுறோம். என்ன சார் வாழ்க்கை என்ன உங்க ஆண்ட்ராய்டு போன்ல இருக்க டச் ஸ்கிரீனா? நீங்க நினைச்ச உடனே உடனுக்குடனே எல்லாமே மாறிக்கிறதுக்கு? மறந்துட்டீங்களா ராஜ்மோகன், இந்த குழந்தைக்காக நீங்க எத்தனை வருஷம் காத்துட்டு இருக்க வேண்டியிருந்ததுன்னு? ஓகே, நான் ஜஸ்ட் ரவுண்ட்ஸ் போயிட்டு வரேன். குழந்தை கண் முழிச்சா அதிகம் பேசாதீங்க. I'll be back in few minutes. Ratna, வாங்க சிஸ்டர் கிட்ட வந்து மெடிசன்ஸ் கலெக்ட் பண்ணிக்கோங்க.
அப்பா, அப்பா,
பாரதி, பாரதி, கை வலிக்குதாம்மா?
கொஞ்சம். அப்பா, என் ரெண்டு விரலும் சீக்கிரமா சரியாயிடுமாப்பா?
என்னம்மா?
அப்பா, நீங்க இன்னைக்கு ஆபீஸ் போகலையாப்பா?
இல்லம்மா, இல்ல.
அழாதீங்கப்பா, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்ப்பா.
என்னம்மா?
நேற்று எங்க ஸ்கூல்ல எங்க இங்கிலீஷ் டீச்சர் வச்ச எஸ்ஏ காம்படிஷன்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினேன்ப்பா. டீச்சர் என் நோட்ல டபுள் ஸ்டார் ஸ்மைலி போட்டாங்க. அது உங்ககிட்ட காமிக்க தான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேன். நீங்க பிஸியாவே இருந்தீங்களா? அதனால உங்களுக்கு முன்னாடி போய் கார் சீட்ல நோட்டை வச்சுட்டா நீங்க எப்படியோ பிரிச்சு பாப்பீங்க தான்ப்பா காருக்குள்ள நோட்டை வச்சேன். எஸ்ஏவோட எஸ்ஏவோட டைட்டில் என்ன தெரியுமாப்பா?
என்னம்மா?
Daddy you are the best.
Bharathi!
சின்ன சிறுகள் கதைகள் பேசி மனம் வாடி தும்மமென உழன்று பிறர் வாட பல செய்து செய்து நரை கோடி கிருப்பம் மனுவும் மீதி கூடு கூற்றுக்கு இரியன பெண் மாயம் பல வேதுக்கிரி மல்லே போலே நான் வேறென்று நினைத்தாயோ?
எனக்கு யாரும் அதை வேறே நீரெனக்குத் தருவாய். என் முன்னம் தீவினைப் பயன்கள் யாவுமென்னும் உளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னைப் புதிய உயிராக்கி மதிதன்னை மிக்க தெளிவு செய்து எனக்கேதும் கவலையறச் செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என் பிள்ளைக்கரியமுதே, பேசும் பொற்சித்திரமே, பேசும் பொற்சித்திரமே.